Welcome back to priyarajan lifestyle. இப்போ நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல்னாலே எல்லா வீட்லயும் celebration ஆகும். இப்போ எங்க வீட்டு எப்படின்னு பாருங்க. என்ன வீடியோ தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? kaanum pongal. காணும் பொங்கல்னால என்ன என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் விசேஷம்? மாடு கூறுறதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விளையாட்டு போட்டி அதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஊர்ல ஸ்பெஷலே. அது வந்து அடுத்த வீடியோல வரும். இப்போ இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து வீட்டு வாசலில் வந்து பள்ளம் ஒன்று தோண்டி அந்த பள்ளத்துலேருந்து கொஞ்சம் மண் எடுத்து அதுலேருந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மண்ணில் வந்து அடுப்பு கட்டி செஞ்சு வச்சு நாங்கள் பொங்கல் வைப்போம். நாங்கள் மாட்டு பொங்கல் வைக்கும்போது வந்து வீடியோ ஷூட் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா எல்லாம் பொங்கல்லாம் வச்சு முடித்ததுக்கப்புறம் அந்த பொங்கலில் வந்து பால், தயிர், பழங்கள் கொஞ்சம் சேர்த்து நாங்கள் வந்து பிசைஞ்சு மாட்டுக்கு ஊட்டுவோம். அதை நீங்களே பாருங்கள்.
என்ன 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 அரப்ப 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 அரப்ப
மாலைக்கு வேப்பங்கொலை ஒன்று தருங்க.
மஞ்ச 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 மாலை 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 மாலை.
பொங்கல்லாம் ஊட்டி முடித்ததுக்கப்புறம் வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் அதை மிளகா அதெல்லாம் போட்டு நாங்கள் திஷ்டி கழிக்கிற மாதிரி இது ஒரு இது இதை நாங்கள் எடுத்து கொண்டு போய் வைப்போம். இது எப் எந்த சைடு கொண்டு போய் வைக்கணும் அது கேலண்டரில் பார்த்தா வந்து தெரியும். சூளம் எந்த பக்கமோ அது கேலண்டரில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது பார்த்து நாங்கள் வைப்போம். கொண்டு போயிட்டு நாங்கள் வைப்போம். அந்த அன்னை அந்த எந்த திசையில் நாங்கள் வைக்கிறோமோ அந்த சைடு தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து kaanum pongal அன்னைக்கு வந்து மாடெல்லாம் கூடி விடுவாங்க. இங்கே பாருங்கள், என் தம்பியெல்லாம் வந்திருந்தாங்க. எவ்வளோ பெரிய பசங்களாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபெஸ்டிவல்ஸ்னு வந்திருக்கும் போது வந்து அவங்களாம் வந்து சின்ன பிள்ளைங்க மாதிரியே மாறிடுறாங்க. சூப்பராக இருக்கும், செம ஃபன்னாக இருந்தது அன்னைக்கு. இவங்க எல்லாம் அந்த தீச்சட்டி எடுத்துகிட்டு போகும்போது ஒரு சில இதெல்லாம் சொல்லிட்டு போவாங்க. என் தம்பி கிஷோர் இவங்க எல்லாரும் போயிட்டு செம ஜாலியாக போய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள்.
ஆடு பெருக மாடு பெருக கோழி பெருக குஞ்சு பெருக பால் பெருக பாப்பான பெருக பொங்கச்சோறு ஆடு பெருக மாடு பெருக இருக்கடா டேய் இங்க வாங்கடா. பின்னாடி ஏன் பின்னாடி வாங்கடா. ஆடு பெருக மாடு பெருக கோழி பெருக குஞ்சு பெருக பால் பெருக பாப்பான பெருக மணி ஆடு பெருக மாடு பெருக கோழி பெருக குஞ்சு பெருக பால் பெருக பாப்பான பெருக.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீச்சட்டியெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் திரும்பி பார்க்காம வந்துடணும் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்றது தான். எங்கள் அம்மா தான் எல்லாமே அந்த சாப்பாடெல்லாம் எங்கள் அம்மா தான் வந்து ரெடி பண்ணாங்க. அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எங்கள் அம்மா தான் வந்து பண்ணாங்க. எல்லோரும் வந்து அந்த இடத்துல வந்து இது வந்து பெருமாள் பொங்கல் அப்படின்னு பெருமாள் சாமிக்காண்டி கும்பிட்ற பொங்கல் அப்படின்னு வந்து சொல்லி தாத்தா அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீட்டில் எல்லோரும் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு அந்த இடத்துல வந்து கும்பிட்டு விழுந்து துண்ணூறு பூசிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அந்த பொங்கல் எல்லாருக்கும் அம்மா எடுத்து கொடுத்தாங்க. எல்லோரும் வந்து அந்த பொங்கல் வந்து சாப்பிட்டோம். அந்த பொங்கல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்காதுங்க. ஏன்னா எல்லாமே கலந்து ஒரு மாதிரி தயிர் பழங்கள் எல்லாமே ஒரு மாதிரி கலந்து ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அம்மா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இது கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா வந்து சாமிக்காண்டி நம்ம வச்சது, ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ அம்மா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தாங்க. எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் அடுப்புக்கெல்லாம் சாப்பாடு நேற்று அந்த பொங்கல் வீடியோஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அடுப்புக்கு சாதம் ஊட்டுறது அதெல்லாம் நாங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் பொங்கல் சாப்பிட்டோம். எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டோம். ஏன்னா அது வந்து எங்களுக்கு சாப்பிட முடியல, ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இல்லாத மாதிரி. இது சாமி பிரசாதம் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் சாப்பிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொங்கல் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கள் அம்மா என் தம்பி எல்லோரும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதோடு எங்களுக்கு மாட்டு பொங்கல் முடிச்சிருச்சுங்க. அடுத்து இந்த வீடியோவில் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா வந்து kaanum pongal celebration தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
இதோ மாடுகள் அவுத்து வந்து கொண்டிருக்கின்றன. பச்சை பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறங்க. நல்லா பயமான சிறப்பான வார்த்தை. மாடு வரட்டும், மாடு வரட்டும், மாடு வரட்டும், மாட்டோட சேர்ந்து மாறி போக. அப்ப செல்வராஜன் மாடு எங்க காண முத மாடுனாரு ஒண்ணு மாட்டையே காணுங்க. செல்வராஜன் வந்தாரா இல்லையா? செல்வராஜன் மாடு எங்கே? மாட்டுக்கான மாட்டை போடு போடு போடு. ஏய் அட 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 போடு போடு. செல்வராஜன மாடு பொடி மாடு, யாரோட மாடு? அதான் செல்வராஜன் முதல் மாடை போய்க்கிறது பாரு. முதல் மாடு செல்வராஜன மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. ஆ மழை நல்லதா நல்லதா, வெடி வெடிங்க, நல்லா விரட்டி விடுங்க, மாட்டை விரட்டி விடுங்க, விரட்டி விரட்டி.
பொற்கொடியெல்லாம் வரல. ஏன்னா
தற்சமயம் இங்கே ஏழு விட இருப்பதால் அனைவரும் இங்கே பொங்க கடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இருங்க, மாடெல்லாம் போகட்டும். ஏன் இப்ப போறியா?
ஏழு விட தயார் நிலையில் உள்ளவர்கள் ஆ ஏலமிட தயார் நிலையில் உள்ளன. பொங்க கடைக்கு அனைவரும் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு வாத்தியார் அவர்களே, பேச்சு எடுத்துக்கிட்டு இங்கே வாருங்கள். அனைவரும் ஐநூறு ரூபாய்க்கு வெயிட்டிங்கில் உள்ளோம். மணி வேற பதினொன்னு பதினஞ்சு ஆயிருச்சு.
யார
இன்னும் டைம் நாற்பத்தி நாலு நிமிஷம் தான் இருக்கு.
எங்க போனுச்சு?
சீக்கிரம் வாங்க.
சரி, கோயிலுக்கு கொண்டு வந்துருங்க, உடச்சிருவோம்.
என்ன மாணிக்கமே, உனக்கு என்ன மாடு ஒண்ணும் கிடைக்கலையா?
அம்மா எங்க அது?
அந்த கண்ணுக்குட்டியை பிடிச்சி விரட்டி போயிட்டு வந்தா ஃபர்ஸ்ட் மாடா?
அதான் வரேன்னு நினைச்சுக்கோ.
என்னண்ணே மாடு குடும்பம் அங்க யாரு ஃபர்ஸ்ட் மாடு வருது பாருங்க, எட்டி பாருங்க.
ஓகே ஓகே, இந்த வரேன்.
போங்க அச்சா, அப்படியே பாருங்க. யார் ஃபர்ஸ்ட் மாடுன்னு பாருங்க, அவங்களுக்கு ஒரு பவுடர் வாங்கி கொடுத்துருவோம். என்ன உமா அவர்கள் பொங்க கடைக்கு பொங்கல் பரிசாக பெண்கள் அனைவருக்கும் காப்பி வழங்குவார்கள். பெண்கள் அனைவருக்கும்.
மாடெல்லாம் சுற்றி வந்தது நீங்கள் வந்து வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இது எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில், உங்களுக்கு ஆல்ரெடி வந்து தெரியும். நாங்கள் மாடெல்லாம் இது பண்ணிவிட்டு முடிச்சுட்டு இந்த பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து மாரியம்மன் கோயிலில் வந்து எல்லாம் சதுர்க்கா தேங்காய் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இது பண்ணோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். இப்படி தான் எங்களுக்கு Pongal celebration இருந்துச்சு. செம்ம த்ரீ டேஸும் செம்ம ஃபன்னாக செம்ம ஜாலியாக பொங்கல் போணுச்சுங்க. அந்த எங் நாங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தோம், அதையும் நீங்கள் வந்து பாருங்கள்.
இன்னைக்கு சமையலா சிக்கன், மட்டன், முட்டை, எலும்பு ரசம்,
ஏய் வாடா எருமை. ஏய் எருமை.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஸ எல்லாரும் சாப்பிட வாங்க எங்க வீட்டுக்கு.
வாங்க சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அட்ரஸ் சொல்லுங்க, அட்ரஸ் சொல்லுங்க.
வாங்கி மாமா வந்து மீன், குடல், தொப்புசா எல்லாம் வாங்கிட்டு சொன்னாங்க.
ஏய் வாடா நாய்.
எனக்கு ஒரு ஆளா எல்லாம் சுத்தம் பண்ண முடியாது.
ஏய்.
சரி, ஓகே.
இந்த வீடியோ எங்களுடைய Pongal celebration முடிஞ்சிருச்சு. பாய்.